திங்கப்பொறந்தவன் திருநெல்வேலிக்காரனாக்கும் அலைபேசியில். அண்ணாச்சி வணக்கம், எப்படி இருக்கிய? நல்லா இருக்கேன் தம்பி. நீ சுகமாக இருக்கியா? வீட்டில் அப்பா அம்மா எல்லாம் சுகமாக இருக்காவளோ? ஆமாம் அண்ணாச்சி, அம்புட்டு பேரும் சுகமாக இருக்கோம். அப்புறம் அண்ணாச்சி, இன்றைக்கி அந்த பக்கம் கொஞ்சம் வேலையாக வாரேன். வயக்காட்டில் நடுவேன்னு சொன்னாவோ, அதான் ஒரு எட்டு வந்து வயலையும் பார்த்துட்டு அப்படி உங்களையும் பார்த்துட்டு வரலாம்னு கிளம்புதேன். அப்படியால சரி வா வா, நான் வீட்டில் தான் இருக்கேன், நேராக இங்கே வா, அப்புறமா சேர்ந்து வயக்காட்டுக்கு போவோம், நானும் வாரேன். சரி அண்ணாச்சி, அப்போ நான் கிளம்பி வாரேன். உங்களுக்கு ஏதும் இங்கே பாளையங்கோட்டையில் டவுனில் வாங்கிட்டு வர வேண்டிய சாமான் இருக்கா சொல்லுங்கள், வாங்கி வாரேன். ஏல மூதி, அதெல்லாம் வேண்டாம்ல, எதுக்கு போட்டு சங்கடப்படுத நீ, கிளம்பி வா. அண்ணாச்சி இதில் என்ன சங்கடம் சொல்லுங்கள், நான் வார பாதைக்கு வாங்கி வாரேன். அப்படியா சொல்லுத, உனக்கு ஒன்றும் சங்கடம் இல்லையா? அப்போது ஒன்று பண்ணு, நீ நேராக நம்ம பஜாரில் உள்ள கண்ணன் ஸ்வீட்ஸுக்கு போ. அங்கே ஒரு கால் கிலோ காரா பூந்தி, அரை கிலோ துக்கடா, அரை கிலோ ஆந்திரா முறுக்கு, கால் கிலோ நெய் கடலை வாங்கிக்கோ. அப்புறம் அப்படியே தெற்க போய் நம்ம ராம்லாலா கடையில் ஒரு கால் கிலோ கேரட் அல்வா, ஒரு கால் கிலோ பேரிச்சை அல்வா, ஒரு அரை கிலோ மஸ்கோத் அல்வா வாங்கிக்கோ. அப்புறம் நம்ம கோவலங்கோவில் வழியாக வந்து வடக்கே திரும்பினா அங்கே ஒரு முறுக்கு கடை உண்டுல்லோ, அதில் ஒரு இருபத்தஞ்சி அச்சு முறுக்கு, ஒரு இருபத்தஞ்சி சுத்து முறுக்கு, இருபத்தஞ்சி தேங்குழல், ஒரு பதினஞ்சு சோமாசி, ஒரு பதினஞ்சு முந்திரி கொத்து, அப்புறம் ஒரு இருபத்தஞ்சி தட்டை வாங்கிக்கோ. சரி அண்ணாச்சி, அப்போ பார்த்து வாங்கிட்டு வாரேன். ஏதும் வாங்கணுமான்னு கேட்டது ஒரு குத்தமா? ஏல இருல, அதுக்குள்ளே ஏம்ல பறக்க. இதெல்லாம் வாங்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வரும்போது அந்த தெரு கடைசியில் இருக்க நம்ம கோபாலம் செக்குக்கு போய் அங்கே கருப்பட்டி சேர்த்து எள்ளு புண்ணாக்கு மிட்டாயின்னு கேட்டு வாங்கிட்டு கேட்டு அதில் ஒரு அரை கிலோ வாங்கிக்கோ. அப்புறம் நீ அங்கேருந்து நம்ம ஜங்ஷன் வழியாக தானே வருவ? ஆமாம் அண்ணாச்சி, ஜங்ஷன் வழியாக தானே வரணும். அப்போ சரில, நீ நேராக நம்ம ஜங்ஷன் சாந்தி லாலா கடைக்கு வந்துரு. அங்கே நம்ம திருநெல்வேலி அல்வா கால் கிலோ போட்டலாமா ஒரு ஆறு வாங்கிக்கொள்ள. அப்புறம் சாந்தி கடையில் ஒரு அரை கிலோ சிப்ஸு, ஒரு அரை கிலோ பருப்பி, ஒரு அரை கிலோ பாதுஷா, ஒரு அரை கிலோ ஜாங்கிரி, ஒரு கால் கிலோ மைசூர் பாக்கு, ஒரு கால் கிலோ மிளகு கரைச்சி, ஒரு கால் கிலோ பக்கோடா வாங்கிட்டு அப்படி நாலு கடை தள்ளி நம்ம லட்சுமி விலாஸ் லாலா கடைக்கு வந்துரு. என்ன லட்சுமி விலாஸில் என்ன அண்ணாச்சி வாங்கணும்? ஏன்னா லட்சுமி விலாஸ் கடையில் ஒரு அரை கிலோ பாதாம் அல்வா, அப்புறம் ஒரு அரை கிலோ பொடி மிச்சர், ஒரு அரை கிலோ பரு மிச்சர், ஒரு அரை கிலோ ஓமப்பொடி, ஒரு அரை கிலோ தடியங்காய் முறப்பா, அப்புறம் அங்கேயும் ஒரு நாலு கால் கிலோ போட்டெல்லாம் நம்ம திருநெல்வேலி அல்வா வாங்கிக்கொள்ள. இதெல்லாம் நான் வாங்கிட்டு வந்து சேரக்குள்ளே நட்ட நாற்று விளைஞ்சி அறுப்பே வந்துடும். சரி அண்ணாச்சி, வாங்கிட்டு வரேன். இல்லை அப்படியே டவுன் வழியாக வரும்போது நம்ம இருட்டு கடை, சரி இருட்டு கடை கற்கல்ல ஆறு மணிக்கெல்லாம் திறப்பான், அங்கே வேண்டாம், பத்து கடை தள்ளி பெரிய தேருக்கு எதிர கள்ளத்தி தெருவில் ஆர்எஸ் அல்வா கடையில் ஒரு அரை கிலோ திருநெல்வேலி அல்வாவும் ஒரு அரை கிலோ பால்கோவாவும் வாங்கிக்கொள்ள. அப்புறம் அந்த முக்கில் உள்ள செட்டியார் லாலா கடையில் ஒரு அரை கிலோ கருப்பட்டி சுத்து முட்டாய், வெள்ளை சீனி சுத்து மிட்டாய் ரெண்டும் கலந்து வாங்கிட்டு ஒரு கால் கிலோ கோவில்பட்டி சேவு இருந்தால் அதையும் வாங்கிக்கொள்ள. அவ்வளோதானா அண்ணாச்சி?
அப்படி வர்ற பாதைக்கு நம்ம பூதத்தார் முக்கு சன்னதி எதிரில் நரசுஸ் காப்பி தூள் கடை இருக்குல்ல, அதில் அறுபதுக்கு நாற்பதுன்னு சொல்லி ஒரு அரை கிலோ காப்பி தூளும் வாங்கிடல. அப்படி நம்ம தெற்குரத வீதி மாரியம்மா விலாஸ் கடை திறந்தது, அங்கே உளுந்தங்களியும் திருப்பாகவும் வாங்கிக்கோ. சில சமயம் சூடாக அங்கே போலி போடுவோம். அப்படி சூடாக போட்டு ஒரு அஞ்சு பருப்பு போலி ஒரு அஞ்சு தேங்காய் போலியும் வாங்கிடல. ம் என்னெல்லாம் இழுத்துட்டு கிடக்க, சடார்னு கிளம்பி இதெல்லாம் வாங்கிட்டு வந்து சேரல. நான் உனக்கு சூடாக அரிசியும் பருப்பும் உடைச்சி உப்புமா கிண்டி வைக்கேன். ரெண்டு உருண்டை உப்புமா தின்னு ஒரு டம்ளர் கருப்பட்டி காப்பியை குடிச்சிட்டு வயக்காட்டுக்கு போவோம். இல்லை கருப்பட்டி காப்பின்னு உடனே தான் ஞாபகம் வருது, கருப்பட்டி வேறு காலியாக போகுது. அதனால நீ ஒன்று செய், நம்ம ஐயனா கடைக்கு போய் அங்கே ஒரு மூணு கிலோ உடன்குடி கருப்பட்டி வாங்கிட்டு அப்படி ஒரு அரை கிலோ பனங்கற்கண்டு வாங்கிட்டு வந்துடல. சரி அண்ணாச்சி, எல்லாத்தையும் வாங்கிட்டு வாரேன் வாரேன். இல்லை அப்புறம் வண்டியை மெதுவாக மேடு பள்ளம் பார்த்து ஓட்டிகிட்டு வாழ, பண்டமெல்லாம் நொறுங்கிறாமல் பத்திரமா கொண்டு வா. என்ன நான் வச்சிருந்தேன். திங்கப்பொறந்தவன் திருநெல்வேலிக்காரனாக்கும். நன்றி இணையம்.